தங்கள் பணிகளை ஒழுங்காக செய்யாத அதிகாரிகளுக்கெல்லாம் திமுக அமைச்சர்கள் எச்சரிக்கை கொடுக்கிறார்கள். இதுதான் அரசாங்கம், ஆளுமை என்றெல்லாம் உடன்பிறப்புகள் கொண்டாடி கொண்டிருக்க, தனது பணியை செய்ததற்காக ஊடகவியலாளரை மிரட்டியிருக்கிறார்கள் அரசு அதிகாரிகள். ஆதிதிராவிட மாணவர் விடுதியின் அவல நிலையை பற்றி நேரடியாக பேட்டி எடுத்து வெளியிட்ட தனியார் தொலைக்காட்சி குறித்து நாம் நேற்றே செய்தி வெளியிட்டிருந்தோம். ஆளும் அரசின் அலட்சியம் மற்றும் அவலங்களை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதுதான் ஊடகங்களின் உண்மையான பணி. ஆளும் அரசுக்கு கவரி வீசும் வேலையைத்தான் இங்கு பல ஊடகங்களும் செய்து வருகின்றன என்றாலும் தப்பித்தவறி சில சமயங்களில் உண்மை செய்திகள் வெளிவந்து விடுவதை பொறுத்து கொள்ள முடியாமல் ஆத்திரமடைந்திருக்கிறார்கள் அரசு அதிகாரிகள். ஆதிதிராவிட விடுதியின் அவல நிலையை வெளியிட்ட செய்தியாளர் லதாவை ஆதிதிராவிடர் நலத்துறை அதிகாரி வெற்றிச்செல்வன் உங்கள் மீது எஸ்சி எஸ்டி சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுப்பேன் என்று கூறி மிரட்டியிருக்கிறார். எஸ்சி எஸ்டி சட்டத்தின்படி யார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒன்றாம் வகுப்பு குழந்தையை கேட்டால் கூட கூறிவிடும் இந்த விஷயத்திற்கு இவ்வளவு தைரியமாக மிரட்டல் விடுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு துணையாக இருக்கும் அரசியல் சக்திகள் பற்றி மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் எதுவுமே ஆதாரம் இல்லாம கேட்கல. மாணவர்கள் சொன்னதை மட்டும் தான் நான் கேட்கிறேன். அவங்களுடைய ஆதங்கங்களை மட்டும் தான் நான் உங்ககிட்ட சொல்றேன்.
அட் the same time வந்து எங்களுடைய பிரைவசி டெலிகாஸ்ட், பசங்களுடைய பிரைவசி டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாது. நீங்க ரூம்ல போய் பசங்க டெலி பிரைவசி டெலிகாஸ்ட் பண்ணுவீங்க?
சார், அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க சார். வந்து உள்ள வந்து
நீங்க எங்களுடைய பர்மிஷன், டிஸ்ட்ரிக்ட் பர்மிஷன் உள்ள வரணும்.
இல்ல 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 நீங்க போங்க.
இது எஸ்சி எஸ்டி ஆக்ட் பிரகாரம் என்ன நடவடிக்கை நீங்க வாங்க.
சரி சரி போங்க. ஒண்ணும் இல்லை, இல்ல இல்ல சார், நீங்க போங்க சார்.
எங்க பிள்ளைங்களை நீங்க என்ன வீடியோ வெளியே காட்டுறீங்களா? நான் விட மாட்டேன் உங்களை.
இல்ல ஒண்ணு ஒண்ணு இல்ல வெற்றி வெற்றி சார் போங்க.
எங்க பர்மிஷன் நீங்க உள்ள இருப்பீங்க.
இல்ல அதாவது
இதுக்கு நான் சொன்னேன்.
எது? ஆ ஓகே
அவங்க அவங்க அது அந்த மோட்டிவேஷன்ல கேட்கவே இல்லை.
எதுக்கு?
அவங்க வந்து அதே தான் கேட்கறாங்க.
சார், நான் சொல்லிக்கிறேன், நீங்க போங்க.
நான் நாங்க புரிஞ்சுக்கிட்டோம், நீங்க புரிஞ்சுக்காங்க.
வர சொல்றேன், அவங்க வராங்க பாருங்க, வராங்க பாருங்க.
வாங்க.
போங்க.
இல்ல வாங்க, நீங்க வாங்க. நான் நம்பல கொடுக்கணும் அவசியம் இல்லை. நீங்க அந்த இருப்பாங்க.
நீங்க போங்க.
இதுக்கு தான் வேண்டாம்.
இந்த நிலையில் கோவை அன்னபூர்ணா உரிமையாளர் நிதியமைச்சரிடம் கேள்வி கேட்ட விவகாரத்தை கையில் எடுத்து ஊதி பெருக்கி பள்ளிக்கல்வித்துறை மற்றும் ஆதிதிராவிட நலத்துறை இவற்றின் அவலங்களை எல்லாம் மறைத்துவிட முயலும் திமுகவின் முயற்சி பலனளிக்கப் போவது இல்லை. ஒரத்தநாடு கூட்டுப்பாலியல் பலாத்கார விவகாரம், அமைச்சர் திரு அன்பில் மகேஷின் ஓட்டுநர் என்று கூறிய நபர் சம்பந்தப்பட்ட பலாத்கார விவகாரம் இவற்றிற்கெல்லாம் ஒரு ஆறுதல் பதிவு கூட வெளியிடாத கனிமொழி அவர்கள் நேற்று அன்னபூர்ணா உரிமையாளர் விவகாரத்தில் பொங்கி எழுந்து திருக்குறளையெல்லாம் மேற்கோள் காட்டி தனது எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். உங்களது முதலை கண்ணீர் நாடகமெல்லாம் இன்னும் ஒன்றரை வருடங்கள் தான் என்பதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்த வேண்டியிருக்கிறது. வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிவிட்டு எங்கு சென்றாலும் மத்திய அரசு நிதி தரவில்லை என்னும் பாடலை பாடும் திமுக கும்பல் நிதியமைச்சரின் ஒரு கருத்திற்கு என்ன பதில் கூறப்போகிறது என்பதே நமது கேள்வி. கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமனிடம் சென்னை மெட்ரோ திட்ட நிதிகள் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது.
இதற்கு பதிலளித்த நிர்மலா சீதாராமன் அவர்கள், சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் முதல் கட்டம் மத்திய அரசு மூலமாகவே மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் இரண்டாம் கட்ட பணிகளை மாநில அரசே மேற்கொள்வதாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் முழுமையாக ஒத்துக்கொண்டுள்ளது. இதற்கு மத்திய அரசின் பங்கு என்பது பத்து சதவீதம் மட்டுமே. இந்த திட்டம் தொடர்பாக இதுவரை இருபத்தி ஒன்றாயிரத்து ஐநூற்றி அறுபது கோடி ரூபாய் கடன் பெற்று தரப்பட்டுள்ளது. ஆனால் தமிழகமோ தற்போது வரை ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பது கோடிக்கு மட்டுமே இதில் பணிகளை நடத்தியுள்ளது. அதாவது இருபத்தி ஏழு சதவீத பணம் மட்டுமே செலவிடப்பட்டுள்ளது. திட்டத்தை செயல்படுத்த முடியவில்லை என்றால் மத்திய அரசு இதை எடுத்துக்கொள்வதாகவும் ஏற்கனவே கூறியிருக்கிறோம். சென்னை மெட்ரோவின் இரண்டாம் கட்ட பணிகளை மாநில திட்டமாகவே செயல்படுத்துகிறோம் என்று கூறியது யார்? கடன் வாங்கி கொடுத்த பிறகும் பணிகளை நிறைவேற்றாமல் இருப்பது யார் என்றெல்லாம் மத்திய அமைச்சர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதற்கெல்லாம் எந்த விளக்கமும் கையில் இல்லாமல் இந்தியாவை பற்றி கேவலமாக விமர்சிக்கும் ராகுல் காந்தியை தலைவராக கொண்டாடி திமுகவிற்கு ஜால்ரா அடிக்கும் வேலையை பார்க்கும் congress கட்சி தங்களது தராதரத்தை பொது நிகழ்வில் வெளிப்படுத்தியிருக்கிறது. தண்டையார்பேட்டையில் நடைபெற்ற விழாவில் செல்வப்பெருந்தகை, தங்கபாலு உள்ளிட்ட பலரும் மேடையில் இருக்கும் போதே செல்வப்பெருந்தகை அவர்களுக்கு வெள்ளிக்கோல் கொடுப்பது யார் என்ற பிரச்சனை ஏற்பட்டு நிர்வாகிகளுக்கு இடையே அடிதடி தள்ளுமுள்ளு வரை ஏற்பட்டிருக்கிறது. சட்டையை கிழித்து அடித்துக் கொள்வது, உருட்டுக்கட்டையால் அடித்து மண்டையை உடைத்துக் கொள்வதெல்லாம் congress கட்சிக்கு வழக்கம்தான் என்றாலும் இந்த லட்சணத்தில் கட்சியை வைத்துக் கொண்டுதான் இந்தியாவை காப்பாற்ற கூட்டணி வைக்கிறீர்களா என்பதும், பாராளுமன்றத்தில் செங்கோல் வைப்பதை விமர்சித்த கூட்டம் செல்வப்பெருந்தகைக்கு வெள்ளிக்கோல் கொடுப்பது உத்தமமான காரியம் என நினைக்கிறதா என்பதும் தான் நமது கேள்விகளாக இருக்கிறது.